அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. துடித்திட நாவும் சிந்தித்திட நெஞ்சமும் கொடுத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். காபாவினுள் பிறந்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருமுகத்தில் கண் விழித்த அந்த ஒரு பாக்கியம் யாரது? சுப்ஹானல்லாஹ். அதாவது ஒரு முறை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபால நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெண்மணி வந்து ஒரு நிறைமாத கர்ப்பிணி, அவங்க காபாவை தவாப் செஞ்சிட்டு இருக்காங்க. அவ்வளவு கூட்டம், எல்லாரும் காபாவை தவாப் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெண்மணி நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. அவங்க வந்து அதை முடியாம தவாப் செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பே அவங்க வந்து ஒரு இலகிய மனமுடையவங்க. நேரா போயிட்டு அந்த காபாவுடைய கதவை திறந்து நீங்க உள்ள போங்கம்மா, நீங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பெண்மணியும் உள்ள போறாங்க. போனோடனே கூட கொஞ்சம் பெண்கள் போறாங்க. போயிட்டு அந்த காபால அல்லாஹுடைய வீட்டுல ஒரு அழகிய ஆண் குழந்தைய அவங்க பெற்றெடுக்கிறாங்க. அங்க பெத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. ரசுல்லாவால இங்க இருக்கவே முடியல. அவங்களுடைய மனசு ஃபுல்லா அந்த குழந்தையை பார்க்கணும், குழந்தையை பார்க்கணும்னு ஏங்கிக்கிட்டே இருக்கு. சரி, ஒரு வழியா அந்த குழந்தையை பார்க்கலாமேன்னு போறாங்க. போனா அந்த வீடே ஒரு மாதிரி மயோன அமைதியா இருக்கு. வீடே ஒரு மாதிரி அவ்வளவு அமைதியா இருக்காங்க. பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்கிறாங்க, என்ன இது, அந்த காலகட்டத்துல பெண் குழந்தை பிறந்தாதானே வீடே இவ்வளவு சோகமா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பிறந்ததோ ஆண் குழந்தை, ஏன் எல்லாம் இவ்வளவு சோகமா இருக்காங்கன்னு சிந்திக்கிறாங்க. சிந்திச்சுட்டு உள்ள போயிட்டு கேக்குறாங்க, என்ன நடந்துச்சு, ஏன் எல்லாம் இவ்வளவு சோகமா இருக்கீங்கன்னு கேட்கும் போது அப்ப அங்க இருக்கவங்க சொல்றாங்க, ஆண் குழந்தை தான்ப்பா பிறந்துச்சு, ஆனா பிறந்த குழந்தை இன்ன வரைக்கும் கண் விழிச்சு பார்க்கல, ஒருவேளை அந்த குழந்தை குருடாக பிறந்து விட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சொல்றாங்க. இதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு மனம் அவ்வளவு இலகி போய் விடுகிறது. எவ்வளவு அவ்வளோ மனசே அவங்களுக்கு கஷ்டமா போயிடுது. அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்க, வீட்டுக்கு போலாமேன்னு திரும்புறாங்க. ஆனா அவங்க மனசு கேட்கல. ஒரே ஒரு முறை அந்த குழந்தையை கொடுங்களேன், நான் பார்த்துட்டு போயிடுறேனேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ அந்த பணிப்பெண்கள் குழந்தையை எடுத்துட்டு வராங்க. அந்த குழந்தையை தன்னுடைய திரு கரத்தினால் வாங்குறாங்க. அந்த குழந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில் வந்தவுடன் தன்னுடைய கண்ணை திறந்து முதல் முதலில் முத்தே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தது. சுப்ஹானல்லாஹ், யாருக்கு கிடைக்கும் இந்த ஒரு பாக்கியம்? அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ்வுக்கு அந்த குழந்தையை கொடுக்க மனமே இல்லை. அப்போ வந்து அந்த பணிப்பெண்கள்லாம் சொல்றாங்க, குழந்தை பிறந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, குளிப்பாட்டணும் கொடுங்களேன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரசூல்லா கொடுக்க மனசே இல்லை. சொல்றாங்க, நானே குளிப்பாட்டிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த குழந்தையை குளிப்பாட்டுறாங்க. எப்படி தெரியுமா? நம்மளுடைய தாய்மார்கள்ல அந்த காலகட்டத்துல காலை நீட்டி போட்டு குழந்தையை வச்சு குளிப்பாட்டுவாங்க இல்லையா, அப்படி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை குளிப்பாட்டுறாங்க. இதுவும் ஒரு வகையில் சுன்னத் தான்.
அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை குளிப்பாட்டும் போது என்ன சொன்னாங்க தெரியுமா? சுப்ஹானல்லாஹ் சொல்றாங்க, இந்த உலகத்துல உன்னை நான் தான் முதல் முதல்ல குளிப்பாட்டுறேன், இந்த உலகத்துல என்ன நீ தான் இறுதியா குளிப்பாட்டணும்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இவ்வளவு பாக்கியம் பெற்ற அந்த குழந்தை யார்? சிந்தித்து பாருங்கள். தன்னுடைய கரத்தில் வெற்றியை வைத்திருந்த கல்வி நகரத்தின் தலைவாயில் என்று பெருமானாரால் அழைக்கப்பட்ட அப்படிப்பட்ட நான்காவது கலிஃபாவான அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சுப்ஹானல்லாஹ், பிறந்தால் காபாவில் தான் பிறப்பேன், பார்த்தால் முத்தே முஹம்மதின் திருமுகத்தில் தான் விழிப்பேன் என்று பிறந்த அந்த குழந்தை. சுப்ஹானல்லாஹ், எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த ஒரு பாக்கியம்? அவர்கள் ரசூலுல்லாஹ்வின் மீது வைத்த பிரியம் சிறிதல்ல பெரிதல்ல. அதாவது எந்த அளவுக்கு சொன்னா, ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய போறாங்க. அப்பையில ரசூலுல்லாஹ்வுடைய படுக்கையில மக்கால சொல்றாங்க, இந்த மாதிரி அமானித பொருட்கள் இருக்கு அலியே, இதை உரியவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு 2 நாட்களை நீங்க திரும்பி வந்துருங்கன்னு சொல்றாங்க. அந்த இடத்துல தன்னுடைய உயிரை பத்தி சிந்திக்கவில்லை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹ் கூறிவிட்டார்கள், தன்னுடைய உயிர் எனக்கு பெரிதல்ல என்ற ரசூலுல்லாஹ்வின் படுக்கையில் படுத்தார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். போரில் அவ்வளவு ஒரு வீரமானவர்கள். கைபர் போரை பற்றி சொல்லவா வேணும், அவ்வளவு போரில் வீரமானவர்கள். அவர்களுடைய அந்த போர் மீது அவங்க வச்ச பிரியம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா, அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு அவங்க வச்ச பேர் என்ன தெரியுமா? ஹர்பு. ஹர்புனா என்ன? போர் அப்படின்னு அர்த்தம். அவங்களுக்கு ஹர்புன்னு வைக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, வந்து என்ன பேர் வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஹர்புன்னு வச்ச ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹர்பு வேணா ஹசைன் வைங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த இரண்டாவது குழந்தைக்கு அவங்க ஹுசைன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வைக்க கிடையாது, அவங்க ஹர்ப் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க, அதே மாதிரி என்னப்பா பேர் வச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நான் வந்து ஹர்புன்னு பேர் வச்சேன் யா ரசூலுல்லாஹ்னு சொல்லும் போது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹர்பு வேணா ஹுசைன் வைங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு மூன்றாவதா ஒரு குழந்தை பிறக்குது. அந்த மூன்றாவது குழந்தைக்கும் அவர்கள் ஹர்ப் என்ற பெயர் வைக்கிறாங்க. அப்ப மறுபடியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, வந்து என்ன பேர் வச்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, ஹர்புன்னு வச்சேன் யா ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹர்பு வேணாம் முஹ்சின் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், அவர்களின் போர் மீது வைத்த பிரியம், தான் மட்டும் வந்து போர்ல வரக்கூடாது, தன்னுடைய பிள்ளைகளும் போரில் சிறந்து வர வேண்டும் என்று நினைத்தார்கள். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற கதையாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போரில் என்ன சாதாரணவர்களா, கர்ஜிக்கும் சிங்கமாக இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்றார்கள். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான்காவது கலிஃபாவாக இந்த உலகத்துல வந்து வாழ்ந்தாங்க. இவங்க அப்படிப்பட்ட அலி ரலியல்லாஹு அவர்கள் ரமலானுடைய பிறை 17ல அப்துர் ரஹ்மான் இப்னு முல்ஜிமால் கொலை செய்யப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலா மீது அவ்வளவு பிரியம் வச்சாங்க. நாமும் இப்படித்தான் இருக்க வேண்டும். இவர்களை போன்ற சஹாபாக்களை நம்மளுடைய வாழ்வில் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் எடுத்துக்காட்டாக வைத்து நாம் அல்லாஹ்வின் மீது ஒரு நேசம் வைத்து அல்லாஹ்வை வணங்கி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிக அதிகமாக ஹுப்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.